ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஃபேமிலி டைன் அவுட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் வெளியே கிளம்பிட்டோம். அப்போ அண்ணாவோட பொண்ணுமே வந்திருந்தா, சரி அவளையும் கூட்டிக்கிட்டோம். இப்போ அண்ணாட்ட வந்து அண்ணியை மட்டும் சர்ப்ரைஸாக கூட்டுவான்னு சொல்லியிருந்தோம்.
யார் வராங்க?
அவங்க வந்து வராங்க.
ஹாய், சர்ப்ரைஸ். தெரிஞ்சிருச்சா தெரியலையா? சர்ப்ரைஸா?
தெரியாது எனக்கு.
தெரியாதா?
மணிப்பால் போறோம்.
இல்லை, பிள்ளைங்க ஊர்லேருந்து வந்ததுலேருந்தே பீஸா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க. சரி டைனோட்காக வெளியே போகலான்னு பார்த்தா உடுப்பியில் ரொம்பவே மழையாக இருந்துச்சு, போகவே முடியல. இப்போ 2 நாளாக தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. நாங்கள் போனோட்டே எல்லாம் ஆர்டர் பண்ண ஃபுட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஹஸ்பண்டோட சீஸ் பாவ் பஜ்ஜி தான் வந்துருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அவர் இந்தா நீ ஒரு ரூபா வாங்கிக்க, இல்லாட்டி பார்த்துட்டே இருக்க எனக்கு வயிற்று வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டார். அப்படியே என் பையனுக்கு பூரி வந்து பிடிக்கும், அவனுக்கு வந்து பீஸாலாம் பிடிக்காது. அண்ணி வந்து சர்ப்ரைஸாக தான் வந்திருந்தாங்க அன்றைக்கி. ஏன்னா அன்றைக்கி நாங்கள்லாம் இங்கே இருக்கிறது தெரியவே தெரியாது. அப்படியே எல்லாத்துக்கும் பிடிச்ச ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு. கட்லெட்டு, சீஸ் பாவ் பாஜி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா noodles, fried rice, white sauce pasta, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பிடிச்ச ஃபுட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் நேற்று டே ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அது கூடவே அண்ணா வந்து எல்லாத்துக்கும் ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தான். எனக்கு மட்டும் எப்பவுமே ஃபாலுதா தான் ஃபேவரட். ஸோ ஃபாலுதா வாங்கிக்கிட்டேன். உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.